ஓவர் திங்கிங் செய்யும் நமது வாழ்க்கை துணையானவர்கள் ரொம்ப சிக்கலானவர்கள் அல்ல. அவர்கள் நம்மை ஆழமாக நேசிக்கும் ஒருவர். அவர்கள் மதிப்பதை இழக்க விரும்பாத ஒருவர்கள். ஒவ்வொரு உரையும், ஒவ்வொரு இடைநிறுத்தமும், ஒவ்வொரு மௌனமும் அவர்கள் அதை மற்றவர்களை விட அதிகமாக உணர்கிறார்கள். அவர்கள் பலவீனமாக இருப்பதால் அல்ல, ஆனால் அவர்கள் அதிகமாக நம் மீது அக்கறை கொள்வதால். எனவே அவர்களை தள்ளிவிடாதீர்கள், அவர்களுக்கு உறுதியளியுங்கள். ஏனென்றால் அதிகமாக சிந்திக்கும் துணை விரும்புவது, அதாவது ஓவர் திங்கிங் பண்ணக்கூடிய நம்மளுடைய பார்ட்னர், நம்மளுடைய வாழ்க்கை துணை, அவர்கள் எதை விரும்புகிறார்கள் என்றால் நம்ம கூட மட்டும் இல்லை, நம்மளும் பாதுகாப்பாக இருக்கணும்னு நினைக்கிறத தான் அவங்க விரும்புகிறாங்க. ஓகேவா? ஸோ ஓவர் திங்கிங் செய்யக்கூடிய பார்ட்னரை அவங்கள உதாசீனப்படுத்திடாதீங்க. அவங்கள எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம பாதுகாப்பாக சேஃபாக வச்சுக்கணும்.